இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் எடப்பாடி பழனிசாமியை ஓரங்கட்டப் போகும் சீமான், வெளியான பரபரப்பு தகவல். அதிமுக பொதுச் செயலாளர் பதவியை சுற்றியுள்ள சட்டப்போர் கட்சிக்குள் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. தேர்தல் ஆணையம் மற்றும் நீதிமன்ற வழக்குகள் காரணமாக எடப்பாடி பழனிசாமி தலைமையின் நிலைமை இன்னும் உறுதியாகவில்லை. இதனால் கட்சிக்குள் நம்பிக்கை குறைவும் வெளியே எதிரிகளுக்கு வாய்ப்பும் ஏற்பட்டுள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. செங்கோட்டையன், டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம் ஆகியோர் ஒன்றிணைந்து எடப்பாடி தலைமையை சவாலுக்கு உட்படுத்தியுள்ளனர். செங்கோட்டையன் எடப்பாடிக்கு எதிராக தீர்ப்பு வரலாம் என்ற நம்பிக்கையில் இருக்கிறார். அதே சமயம் தேர்தல் ஆணைய வழக்கில் நீதிமன்றம் இன்னும் தீர்ப்பளிக்காததால் அதிமுக தலைமையில் தலைக்கு மேல்தான் கத்தி தொங்குகிறது என்ற அச்சம் நிலவுகிறது. இந்நிலையில் பாஜகவும் இதை அரசியல் ஆயுதமாக பயன்படுத்த தொடங்கியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலை முன்னிட்டு பாஜக அதிமுக கூட்டணிக்கான தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை தீவிரமடைந்திருக்கிறது. அண்ணாமலை தலைமையிலான பாஜக கடந்த தேர்தலில் ஐந்து சதவீத வாக்குகளை பெற்றதை அடிப்படையாக கொண்டு இந்த முறை குறைந்தது அறுபத்தி ஏழு தொகுதிகள் கேட்கும் என டெல்லி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதனால் அதிமுக தரப்பு அதற்கு தயாராக இல்லாமல் இருப்பது கூட்டணியில் பிளவுக்கு வழிவகுக்கும் என சொல்லப்படுகிறது. இதே நேரம் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சியும் அரசியலில் தன்னுடைய செல்வாக்கை வலுப்படுத்தி வருகிறது. வாக்கு சதவீதத்தில் பதினான்கு புள்ளி நான்கு பெற்றதாக சீமான் தரப்பு பெருமிதம் கொள்கிறது. இதனால் பாஜக மற்றும் அதிமுக இரண்டையும் முந்தி மூன்றாவது சக்தியாக உருவாகும் வாய்ப்பை சீமான் உருவாக்கியுள்ளார் என்று அரசியல் விமர்சகர்கள் தெரிவிக்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக தற்போது முக்குலத்தோர், நான்வன்னியர், கவுண்டர் மற்றும் நாடார் சமூகங்களிடையே எதிர்ப்பை சந்தித்து வருகிறது. இதனால் வட தமிழகத்திலும் டெல்டா பகுதிகளிலும் அதிமுக வாக்கு தளர்ந்துள்ளது. மேலும் பாஜகவுடனான கூட்டணி கட்சியின் பாரம்பரிய ஆதரவாளர்களிடையே எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கிடையில் பாஜக இரண்டு இரட்டை இலக்கு ஒரு தாமரை என்ற பங்கீட்டு முத்திரையை முன்வைத்து வருகிறது. இதை ஏற்க எடப்பாடி தயக்கம் காட்டுவதாகவும் இதுவே கூட்டணியின் முக்கிய சிக்கலாக இருப்பதாகவும் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. பாஜகவும் நாம் தமிழரும் தனித்தனியாக வளர்ந்து வரும் நிலையில் அதிமுக தன்னுடைய நிலையை நிலைநிறுத்த கடுமையாக போராடி வருகிறது. இதேபோது செங்கோட்டையன், தினகரன் அணிகள் சட்டப்போரில் வெற்றி பெற்றால் எடப்பாடியின் பொதுச் செயலாளர் பதவிக்கு அச்சுறுத்தல் ஏற்பட வாய்ப்பும் இருக்கிறது. அடுத்த சில வாரங்களில் நீதிமன்ற தீர்ப்பும் பாஜக அதிமுக பேச்சுவார்த்தைகளும் தமிழக அரசியல் சூழலை மாற்றக்கூடும். அரசியல் பார்வையாளர்கள் கூறுவதாவது, எடப்பாடிக்கு கத்தி தொங்குகிறது, ஆனால் சீமான் அதை பிடிக்க களமிறங்கிவிட்டார் என்பதே தற்போது நிலைமையாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகிறது என்று. இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.